அவரைக்காய் சாம்பாருக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். 10 போல் சின்ன வெங்காயத்தை உரித்து கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து 4 தக்காளி எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸான தக்காளி. அவரைக்காய் வந்து நாட்டு அவரைக்காய், எங்கள் செடி அவரைக்காய். நாரெல்லாம் எடுத்துகிட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே பூச்சி இருக்கா என்னென்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. புளி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ரசத்துக்கும் அம்மா ஊற வச்சுருக்காங்க. துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்துருக்காங்க. துவரம்பருப்பு கூட நீங்கள் பாசிப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு கையளவுக்கு போட்டு நல்லா கழுவிட்டு சீரகம், மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய், பூண்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே மஞ்சள் தூள், சாம்பார் தூள். சாம்பார் தூள் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லாங் வீடியோலையும் அப்லோட் பண்ணியிருக்கேன், ரீல்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். மண் சட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா மண் சட்டியை பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. கீரை கடையலுக்கெலாம் நீங்கள் மண் சட்டியில் செய்யும் போது அவ்வளோ மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். சட்டி நல்லா சூடேறினதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டெஃபினட்டாக சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். சட்டியில் செய்கிறப்ப அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டும் போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நார்மல் சிம்பிளான சாம்பார் தான். ஆனால் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக வைப்பாங்க. அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பருப்பு வேக வச்சு செய்வாங்க. ஆனால் எங்கள் மாமியார் வந்து ஒரே பாத்திரத்தில் எல்லாமே போட்டு வேக வைப்பாங்க. ஸோ வந்துட்டு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சுவை இருக்குது. அம்மா வீட்டில் செய்கிற மாதிரி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க அவரைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். அவரைக்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்க இல்லையா, அந்த டைம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காயிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச காயின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அவரைக்காவும் பீக்கங்காவும் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த நார்காய்கள் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச காய் அவரைக்காய். இது பொரியல் பண்ணாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாம்பாரில் போட்டாலும் பிடிக்கும். பாருங்கள், காய் நல்லா கலர் மாறிடுச்சு, அந்த க்ரீன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்னதாக இருக்கனால நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் பெருசு எடுத்திங்க அப்படின்னா நீங்கள் 2 கூட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி துவரம்பருப்பு வேக வைக்கும் போதே மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருந்தேன். ஸோ இந்த காய்க்கு தகுந்த அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒரு சிலர் வந்து வேக வச்சும் போடுவாங்க பருப்போட, இல்லைனா ஒரு சிலர் அரைச்சி ஊற்றுவாங்க. நீங்கள் அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லை பருப்பு வேக வைக்கும் போதே தக்காளியும் போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும், ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த ஈரப்பதம் இருக்கும்போதே சாம்பார் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். அவரைக்கொட்டையெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி காய் முழுகிற அளவுக்கு ஊற்றி மூடி வச்சிடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். இது ஒரு 7 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், அவரைக்கொட்டையெல்லாம் நல்லா வெந்து காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, கடைஞ்சி வச்ச பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு. துவரம் பருப்பு ஒரு கப் இல்லை அரை கப்பு போட்டிங்க அப்படின்னா ஒரு கை போல் நீங்கள் வந்து பாசிப்பருப்பு போட்டு செஞ்சு பாருங்கள். சாம்பார் வந்து ஹோட்டல் கடையில் இருக்க மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சாம்பாருக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மண் சட்டியில் வைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்க மாதிரி இருந்தால் தான் பரவாயில்ல. திக்காக இருக்க மாதிரி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கெட்டியாக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கெட்டியாக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரே நிமிஷம் தான், ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான டேஸ்டான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், அசத்தலாக இருக்கும். சாம்பாரே பிடிக்காதவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. புளி போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கை அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். திருவுண தேங்காய் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மண் சட்டிங்கிறனால நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் ஓரளவுக்கு தண்ணி பதமாக இருக்கும் போதே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப திக்காக எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப திக் கன்சிஸ்டன்சியில் ஆகிடும் சாம்பார் ஆறுனதுக்கப்புறமா.
தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, பெருங்காயம் போட்டுக்கலாம். இது கூடவே 2 வரமிளகா, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து சாம்பாரில் கலந்துடலாம். தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கிடலாம். கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிருங்க. இது வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சுட சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா நெய் விட்டு சாம்பாரை ஊற்றி தாராளமாக ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது 6 பேர்லேருந்து 8 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். லஞ்செலாம் நல்லா சூப்பராக சாப்பிட்டதுக்கப்புறமா நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் போல் தேர்க்கடைக்கு தான் அவங்க போயிருந்தோம். சாமியெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருந்தோம் விளையாடுற இடத்துக்கு. மகிழன் போன வருஷம் நாங்கள் வேடிக்கை காமிச்சோம். இந்த வருஷம் சார் விளையாடுறாரு பாருங்க, நல்லா ஜாலியாக. தம்பியே சொல்கிறான், ஃபஸ்ட்டு கார் போனான்னா அதுக்கப்புறமேட்டுக்கு தவக்கலை போகணுமா. ஒன்று ஒன்றும் அவனே கேட்டு போனான். ஃபஸ்ட்டு எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணான். பட் தனியாக விட வேண்டாம், யாராவது ஒருத்தர் கூட இருந்துட்டால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்கே விளாக்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பசங்க 2 பேர் வந்திருந்தாங்க, ஹரி, தக்ஷின். ஸோ அவங்களோட தான் விளையாடிட்டு இருந்தான். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள்லாம் உங்கள் ஊர் பண்டிகைக்கு வந்தீங்க அப்படின்னா எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சாம்பார் மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. அம்மா அதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்திருந்தோன்னு அப்பா வந்து கடையிலேருந்து ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்ன ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன், உப்புட்டு மட்டும்தான் சாப்பிடுவேன். மற்றது எல்லாமே ஹஸ்பண்ட் சாப்பிடுவார். தேங்காய் உப்புட்டு, பருப்பு உப்புட்டு எல்லாமே லாலா ஸ்வீட்ஸில் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தேங்காய் உப்புட்டும் சரி, பருப்பு உப்புட்டும் சரி, அது வந்து ஒரு இலையில வச்சு நல்லா சூப்பராக பேக்கிங் இருந்துச்சு. எனக்கு இந்த காலா ஜாமுன் ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பேருக்கு இது பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரோஸ் எசன்ஸ் உள்ள ஸ்வீட் அது, பாதுஷா. இது கூடவே வந்துட்டு முந்திரி, நெய்யில் வறுத்த முந்திரி, வெங்காய பக்கடா, இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வருஷம் வருஷம் நாங்கள் தாயக்கரமும் விளையாடுவோம். தேரப்போ எல்லோரும் ஒன்றா இருப்போம் இல்லையா, ஸோ அந்த டைமில் தாயக்கரமும் விளையாடுவோம். தாயக்கரம் விளையாடும்போது ஸ்நாக்ஸ் என்னென்னு வேணும்னு பார்த்தோம்னா டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். நல்லா சூப்பராக திருப்தியாக இருந்துச்சுங்க இந்த வருஷம் தேர். அது போக நொங்கு சீசன் இல்லையா, ஸோ அப்பா நொங்கு வாங்கிட்டு வந்திருந்தாரு. நொங்கு சாப்பிட்டு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.